மின் தூண்டி மட்டுமே உள்ள மின்சுற்று 4.7.5. மின் தூண்டி மட்டுமே அப்படின்னு சொன்னால் மாறுதிசை மின்னழுத்த மூலத்தோட மின் தூண்டி மட்டுமே இணைக்கப்பட்ட சுற்று. இப்போ இந்த இடத்துல மாறுதிசை மின்னழுத்த மூலம் மூலமாக இந்த சுற்றில் வந்து ஒரு மின்னோட்டம் பாயும் இல்லையா? அந்த மின்னோட்டம் இந்த இடத்துல மின் தூண்டியில் ஒரு மின்னியக்கு விசையை உருவாக்கும். அந்த மின்னியக்கு விசை பின்னோக்கு மின்னியக்கு விசை. நம்ம மின்தடை சுற்றில் இந்த இடத்துல வின்னு பார்த்தோம், இந்த இடத்துல விஆர் அப்படின்னு பார்த்தோம். இப்போ இதில் வந்து இந்த இடம் வி தான். ஆனால் இந்த இடத்துல நம்ம விஎல்னு சொல்ல மாட்டோம், மின்னழுத்த வேறுபாடுன்னு சொல்ல மாட்டோம், மின் தூண்டி அப்படிங்கிறதுனால எப்சிலண்டுன்னு சொல்லுவோம். ஓகேவா? அப்போ நம்ம கிர்காஃப் விதியை பயன்படுத்தும் பொழுது மின் தடை சுற்றில் வி மைனஸ் விஆர்னு போட்டோம். ஆனால் இந்த இடத்துல வி ப்ளஸ் ஐ, ஏன்னா மின் தடையில் இங்கே ப்ளஸ்ஸு இங்கே மைனஸ் இருந்துச்சு. ஆனால் இதில் இது மைனஸ் இது ப்ளஸ், அதனால் சை அப்படிங்கிறது இந்த இடத்துல ப்ளஸ்ஸாக வரும். ஓகேவா? இப்போ இங்கே பாருங்கள், நமக்கு தெரியும் தூண்டப்பட்ட மின்னியக்கு விசை தூண்டப்பட்ட மின்னியக்கு விசை epsilon equal to minus L dI by dt. Kirchhoff சுற்று விதியின்படி V plus epsilon equal to 0. அப்போ வி மட்டும் வேணும்னா இங்கே இருக்க ப்ளஸ் எப்சிலன் ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் போகும்பொழுது மைனஸ் எப்சிலண்டாக மாறும். ஓகேவா? இதுதான் நமக்கு ரொம்ப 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 முக்கியமான சமன்பாடு. இப்போ இந்த இடத்துல வி இருக்கு இல்லையா, விக்கு விஎம் சைன் ஒமேகா டின்னு அப்ளை பண்ணலாம். இந்த மைனஸ் அப்படியே இருக்கட்டும். இந்த எப்சிலண்டுக்கு பதிலாக மைனஸ் எல் டிஐ பை டிடி அப்படிங்கிறத இந்த இடத்துல போட்டிருக்கோம். அப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ், அப்போ மீதி இருக்கிற எல் டிஐ பை டிடி அப்படியே வந்துருச்சு. இப்போ இந்த சமன்பாட்டில் நமக்கு தேவையானது மின்னோட்டம் ஐ தான். அப்போ ஐ இருக்கக்கூடிய இந்த டிஐ இருக்கு இல்லையா, இதை மட்டும் நம்ம என்ன செய்கிறோம், இந்த இடத்துலயே வச்சுக்கிறோம். கீழே இருக்க டிடியை குறுக்கு பெருக்கிறோம். அதே மாதிரி எல்லையும் கீழே என்ன செய்கிறோம், குறுக்க கொண்டு வந்துடுறோம். அப்போ DI equal to Vm sine omega t பக்கத்தில் இந்த டிடி போயிடும், கீழே எல் வந்துடும். அப்போ இந்த சமன்பாடு இந்த மாதிரி இருக்குது. இப்போ இந்த நமக்கு தேவையானது ஐ மட்டும்தான். அப்போ இந்த சமன்பாட்டை நம்ம இன்டெக்ரல் பண்ணணும். அப்போ இன்டெக்ரல் பண்ணும்பொழுது இந்த இடத்துல டிஐ இன்டெக்ரல் பண்ணுறோம். இந்த இடத்துல விஎம் பை எல் அப்படிங்கிறது கான்ஸ்டன்ட்டு. அப்போ மீதி இருக்கிற சைன் ஒமேகா டி டிடியை நம்ம இன்டெக்ரல் பண்ணுறோம். சைன் ஒமேகா டி டிடி நம்ம இன்டெக்ரல் பண்ணோம்னா இந்த இடத்துல பாருங்கள், integral sine omega t dt அப்படிங்கிறது minus cos omega t by omega. அப்போ இதை கொண்டு வந்தால் நம்ம என்ன செய்யணும், இங்கே பிரதியிடுறோம். ஓகேவா? மைனஸ் இந்த விஎம் பை எல் இங்கே இருக்குது, இந்த ஒமேகாவை நம்ம கீழே எடுத்துக்கிறோம். அதே மாதிரி இந்த மைனஸை முன்னாடி எடுத்துக்கிறோம். அப்போ விஎம் பை எல் ஒமேகா, அதான் மைனஸ் விஎம் பை எல் ஒமேகான்னு இருக்குது. மீதி இருக்க காஸ் ஒமேகா டி இங்கே இருக்குது. இப்போ இந்த சமன்பாட்டை மைனஸ் ஐஎம் காஸ் ஒமேகா டின்னு எடுத்துக்கிறோம். இந்த மைனஸ் அப்படியே இருக்குது. விஎம் பை எல் ஒமேகாவை நம்ம என்னென்னு எடுத்திருக்கோம்னா ஐஎம்னு எடுத்திருக்கோம். ஓகேவா? Vm by L omega equal to Im.
இப்போ நமக்கு காஸ் ஒமேகா டி டேர்மில் இருந்ததுன்னு சொன்னால் மின்னழுத்த வேறுபாடு வந்து சைனில் இருக்குது, ஆனால் மின்னோட்டம் காசில் இருக்குது. அப்போ நம்ம வந்து கட்டம் கண்டுபிடிக்க முடியாது. ரெண்டுமே சைன் அல்லது ரெண்டுமே காசுன்னு இருக்கணும். அதனால இந்த மைனஸ் காஸ் ஒமேகா டியை நம்ம சைன் டேர்முக்கு மாற்ற போகிறோம். இப்போ பாருங்கள், மைனஸ் காஸ் ஒமேகா டி, இந்த மைனஸ் அப்படியே இருக்கட்டும். காஸ் ஒமேகா டி அப்படிங்கிறது sine 90 minus omega t, sine 90 minus omega t. நீங்கள் படிச்சிருப்பீங்க cos theta equal to sine 90 minus தீட்டான்னு. இங்கே தீட்டாக்கு பதிலாக ஒமேகா டி இருக்குது. அப்போ minus sine pi by 2 minus omega t. ஓகேவா? இந்த மைனஸை உள்ளே விட்டு பெருக்கும்பொழுது நமக்கு என்ன ஆகும்? இந்த பை பை 2ங்கிறது மைனஸ் ஆகும், ஒமேகா டிங்கிறது ப்ளஸ் ஆகும். அப்போ இந்த மைனஸ் உள்ளே போனதுனால sine omega t minus pi by 2, இதை தான் நம்ம இந்த சமன்பாட்டில் போட்டிருக்கோம். இப்போ இந்த ஐஎம் அப்படியே இருக்குது. இந்த காஸ் ஒமேகா டிக்கு பதிலாக sine omega t minus pi by 2ன்னு போட்டிருக்கோம். இப்போ மின்னோட்டத்தோட சமன்பாடு I equal to Im sine omega t minus pi by 2. ஆனால் மின்னழுத்த வேறுபாடு V equal to Vm sine omega t. இந்த இடத்துல இங்கே ஒமேகா டி மட்டும்தான் இருக்குது, ஆனால் இங்கே omega t minus pi by 2 அப்படின்னு இருக்குது. இப்போ வி சமன்பாடை 1ன்னு எடுத்துக்கிறோம், ஐயோட சமன்பாடை 2ன்னு எடுத்துக்கிறோம். இந்த ரெண்டு சமன்பாட்டிலிருந்து மின் தூண்டி சுற்றில் உள்ள மின்னோட்டமானது செலுத்தப்பட்ட மின்னழுத்த வேறுபாட்டை விட பை பை 2 என்ற கட்ட அளவில் பின்தங்கி உள்ளது. மின்னோட்டம் இங்கே மைனஸ் பை பை 2ன்னு இருக்கிறதுனால என்ன சொல்கிறோம் நம்ம? 90 டிகிரி, அதாவது பை பை 2 அளவு பின்தங்கி உள்ளது. ஓகேவா? இப்போ வந்து மின் தூண்டியோட மின் மறுப்பு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இங்கே கண்டுபிடிச்சிருக்கோம்ல ஏற்கனவே, ஐஎம் ஈக்குவல் டு இந்த இடத்துல இருக்குது பாருங்கள், Im equal to Vm by L omega. ஓகேவா? இந்த நம்ம வந்து we equal to ஐஆர்னு ஓம் விதியில் படிச்சிருக்கோம்ல, அப்போ இந்த இடத்துல we equal to IR, அப்போ Im equal to Vm by R. அப்போ ஆர் எதை குறிக்குதோ அதை தான் இங்கே இருக்கிற ஒமேகா எல் குறிக்குது. ஆர்னா மின்தடை, அப்போ இந்த இடத்துல ஒமேகா எல்லும் என்னது? மின்தடை. இந்த ரெண்டு சமன்பாட்டை ஒப்பிடும் பொழுது மின்தடை ஆர் ஈக்குவல் டு ஒமேகா L அப்படின்னு இருக்கு. ஓகேவா? அப்போ ஒமேகா எல்லை நம்ம மின் தடைன்னு சொல்ல மாட்டோம், மின் மறுப்பு அப்படின்னு சொல்லுவோம். ஒமேகா எல் என்பது மின் தூண்டியின் மின் மறுப்பு, அதை நம்ம எக்ஸ்எல் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ எக்ஸ்எல் எதுக்கு சமமாக இருக்குது? ஒமேகா எல்லுக்கு சமமாக இருக்குது. சரி, நமக்கு தெரியும் ஒமேகா ஈக்குவல் டு 2 பை எஃப்னு படிச்சிருக்கோம். Omega equal to 2 pi f. அப்போ omega equal to 2 pi f, இந்த எல்லுக்கு பதிலாக நம்ம எல் போட்டோம்னா omega L equal to 2 pi FL.
F என்பது மாறுதிசை மின்னோட்டத்தின் அதிர்வெண். எஃப்ங்கிறது மாறுதிசை மின்னோட்டம். ஓகேவா? அப்போ நேர்திசை மின்னோட்டத்துக்கு எஃப் எப்படி இருக்கும்? ஜீரோவாக இருக்கும். மாறுதிசை மின்னோட்டத்தோட அதிர்வெண் அப்படிங்கும்பொழுது அங்கே மாறுதிசை மின்னோட்டம் மட்டும்தான் இருக்கும், அங்கே நேர்திசை மின்னோட்டம் இருக்கவே இருக்காது. அதனால அதோட அதிர்வெண் 0. அதனால இந்த இடத்துல எஃப்க்கு 0 போட்டோம்னா இந்த டேர்ம் ஃபுல்லாக 0 ஆகும். அப்போ இந்த இடத்துல இருக்க எக்ஸ்எல் அப்படிங்கிற டேர்ம் ஃபுல்லாகவே 0 ஆகும். அப்போ எக்ஸ்எல் ஃபுல்லாக 0 அப்படின்னு சொன்னால் மின்மறுப்பு 0 அப்படின்னு ஆகுது. அதாவது ஒரு லட்சிய மின் தூண்டி நேர்திசை மின்னோட்டத்திற்கு மின்மறுப்பை அளிக்காது. மின்மறுப்பை அளிக்காது அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அது வந்து நேர்திசை மின்னோட்டம் தடை செய்யவே தடை செய்யாது. அதுக்கு மின்தடைங்கிறது 0. அப்போ நேர்திசை மின்னோட்டம் என்ன செய்யும்? ஃப்ரீயாக எந்த விதமான தடையுமே இல்லாமல் அந்த சுற்றுல பாயும். சரி, இப்போ நம்ம பார்க்க போகிறது மின்னோட்டம் மற்றும் மின்னழுத்த வேறுபாட்டோட கட்ட விளக்க படமும் அலை வரைபடமும் பார்க்க போகிறோம். இந்த படம் இருக்கு இல்லையா, இது வந்து அலை வரைபடம், இது வந்து கட்ட விளக்கப்படம். மின் தூண்டி எல் மட்டும் உள்ள சுற்றுல கட்ட விளக்கப்படம், இது அலை வரைபடம். இப்போ மின்னழுத்த வேறுபாட்டில் எந்த விதமான மாற்றமே இல்லை. அது 0வில் ஆரம்பிக்குது. அதே மாதிரி 0வில் ஆரம்பித்து இந்த இடத்துல பையில் திரும்பவும் சிறுமமாக வருது, திரும்ப 2 பையில் சிறுமமாக இருக்குது. அப்போ இதுலேருந்து இது வரைக்கும் பை அப்படின்னா இதில் பாதி வந்து π/2. அப்போ மின்னழுத்த வேறுபாடு சிறுமத்திலேருந்து பெருமத்துக்கு போகும்போது தான் இந்த இடத்துல மின்னோட்டம் ஆரம்பிக்குது கொஞ்சம் கொஞ்சமாக பெருமமாகறதுக்கு. இப்போ அடுத்த அரை சுற்று அடுத்த π/2ல் மின்னழுத்த வேறுபாடு சுழிக்கு வந்துருச்சு. ஆனால் இப்போ தான் இந்த மின்னோட்டம் என்ன செய்யுதுன்னு சொன்னால் பெரும மதிப்பை அடையுது. அப்போ இந்த ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் π/2. அப்போ இந்த இடத்துல சிறுமத்துக்கும் இந்த சிறுமத்துக்கும் உள்ள வித்தியாசம் π/2. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய பெருமம் அதே போல் இந்த எதிர்பெருமம் ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் π/2. அதனால தான் மின்னழுத்த வேறுபாட்டை விட மின்னோட்டம் π/2 பின்தங்கி உள்ளது அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இதோட நம்ம கட்ட படத்தை பார்க்கலாம். கட்ட விளக்க படம் பார்க்கணும்னு சொன்னால் இந்த இடத்துல நம்ம ஒரு கோடு போட்டிருக்கோமா, இதிலிருந்து நம்ம என்ன பண்ணுறோம்னு சொன்னால் ரெட் கலரை ஒரு ஸ்ட்ரைட் லைன் போடுறோம், க்ரீன்லேருந்து ஒரு ஸ்ட்ரைட் லைன் போடுறோம். நம்ம ஏற்கனவே வந்து மின்தடையில் பார்த்த மாதிரியே தான் OA எதை குறிக்கும்னு சொன்னால் மின்னழுத்த வேறுபாடு. இந்த மின்னழுத்த வேறுபாடு குறிக்கிறத மட்டும் எந்த விதமான மாற்றமுமே இருக்காது. இப்போ இந்த மின்னழுத்த வேறுபாட்டிலேருந்து π/2 மின்னோட்டம் பின்தங்கி உள்ளது. அப்போ இந்த இடத்துக்கு போச்சுன்னு சொன்னால் இந்த இடத்துக்கு வரத்துக்கு π/2 இருக்குது மின்னோட்டத்துக்கு. அப்போ நம்ம இந்த இடத்துல π/2ங்கிறது செங்கோணம் 90 டிகிரி தானே. அப்போ இந்த இடத்துல செங்கோணம் 90 டிகிரியை வரைஞ்சி அங்கே வர கோடு தான் என்னதுன்னு சொன்னால் மின்னோட்டத்தோட கோடு. இப்போ இந்த இடம் வந்து கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு சொன்னால் 90 டிகிரியை குறிக்கிற வகையில் தான் நம்ம போடணும். இந்த வந்து கொஞ்சம் மேலே தூக்கி கீழே இறக்கி, இதை மேலே தூக்கி கீழே இறக்கி அப்புறம் என்ன செய்யக்கூடாது, போடக்கூடாது. இந்த கதிர் வரைகிறோம் இல்லையா, அதுலேருந்து இது கீழே இருக்கு இல்லையா இந்த மின்னோட்டத்தோட கதிர், ரெண்டுக்கும் இடையில 90 டிகிரி இருக்கிற மாதிரி தான் இந்த படத்தை வரையணும். அப்போ OA அப்படிங்கிறது மின்னழுத்த வேறுபாட்டை குறிக்குது. அதே மாதிரி OB அப்படிங்கிறது மின்னோட்டத்தை குறிக்குது. OA equal to பெரும மின்னழுத்த வேறுபாடு, அதே மாதிரி ஓபி அப்படிங்கிறது ஐஎம், அதாவது பெரும மின்னோட்டம். ஓகேவா? அதே மாதிரி இந்த இடத்துல இந்த ஐயை குறிக்கிற மாதிரி இந்த இடத்துல நம்ம எழுதியிருக்கோம் IM sine omega t minus pi by 2. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து நம்ம மின்னழுத்த வேறுபாட்டை குறிக்கக்கூடிய Vm equal to V equal to Vm sine omega t அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், இந்த இடத்துல எழுதணும். கண்டிப்பாக இந்த அலைவரைபடம் வரைஞ்சிருக்கணும், கட்ட வரைபடம் வரைஞ்சிருக்கணும். இதில் எந்தெந்த இடத்துல எது குறிக்குது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த OA equal to Vm, OB equal to IM அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக நம்ம படத்தில் குறிச்சிருக்கணும்.